Welcome to my channel The Indian Aspirants Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மேக்ஸே ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே, ஐபிபிஎஸ் இந்த மாதிரி நிறையா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லையும், அதை அடுத்து கேம்பஸ் இன்டர்வியூ எக்ஸாம்ஸில் சரி, கேட் எக்ஸாம்ஸ்லையும் சரி, நிறைய எக்ஸாம்ஸில் சரி, இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வராமல் இருக்கவே இருக்காது. என்ன அந்தந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி கொஷினோட டஃப்னஸ் லெவல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன டாபிக் என்ன ஏதுன்னு முழுசாக பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னா simplification. Simplification அப்படின்றதுலேயே அதில் கொடுத்துருக்காங்க சிம்பிள் அப்படின்னா எவ்வளோ பெரிய டெரிவேஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சம்மாக இருந்தாலும் அதை சிம்பிளாக ஒரே நம்பராக, அதாவது ஒரே டிஜிட் நம்பராகவோ இல்லை ஒரே நம்பராக கொண்டு வர்றதான் என்ன அப்படின்னா இந்த சிம்பிளிஃபிகேஷனோட வேலை. இந்த சிம்பிளிஃபிகேஷனில் எல்லா பேசிக் ஆப்ரேஷனுமே இருக்கும். அதாவது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இருக்கலாம், ஃப்ராக்ஷன்ஸை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கலாம், டெசிமல்ஸை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கலாம், ஸ்கொயரு, க்யூப் இருக்கும், ப்ரைம் நம்பர்ஸ் இருக்கும், பர்சன்டேஜ் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே இந்த சம்முக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த சம்மை போட்டு எந்த வகையில், அதாவது ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது இதுக்கு. அதாவது இந்த மாதிரி தான் ஸ்டார்டிங்லேருந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை படி நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த சம்மை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம அந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். இந்த ஃபார்முலா தான் அது. என்ன அப்படின்னா BODMAS, BODMAS, BODMAS. இந்த போர்டு மாஸ் ரூலை பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா ஒரு சம் கொடுப்பாங்க. அந்த சம்மில் ப்ராக்கெட் இருக்கும், அடிஷன் இருக்கும், சப்ராக்ஷன் இருக்கும், க்யூப் ரூல்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லெவலாக ஆர்டர் எடுத்து எடுத்து அது எந்த ஆர்டராக நம்ம முதல் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 15 + 5 டிவைடட் பை 5 இன்ட்டு 1 + 2. இதுக்கு என்ன ஆன்சர்னு கேட்பாங்க. இப்போ நான் வந்து என்ன நினைப்பேன், நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, சரி கூட்டல் இருக்கு, மொதல் கூட்டலை மொதல் கூட்டிக்கிறோம்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, மொதல் வகுத்துக்குருவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கூட்டுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, மொதல் பெருக்கிக்கிறோம், ஓர் 5 5 பெருக்கிக்கிறோம், அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ ஆள் ஆளுக்கு ஒன்று நினைச்சாங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஆன்சர் வரும். அப்போ இதை வந்து ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இதுக்குன்னு ஒரு ரூல் வேணும். அப்போ எந்த அளவு, எதன் அடிப்படையில் நம்ம அந்த மாதிரி செய்கிறோம், ஆள் ஆளுக்கு ஒரு ஆன்சர் வருது. அப்போ எனக்கு ஒரு ஆன்சர் வருது, உனக்கு ஒரு ஆன்சர் வருது, எல்லாருக்கும் ஒரே ஆன்சர் வரணும்னா அதுக்கு ஒரு ரூல். அப்போ அந்த ரூல் தான் என்ன அப்படின்னா இந்த போர்டு மாஸ். இந்த போர்டு மாஸ் ரூலை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. போர்டு மாஸ்ன்னு தெரிஞ்சாலே நம்ம போட்டுக்கலாம். போர்டு மாஸ்னால் பீக்கு வந்து என்ன அப்படின்னா ப்ராக்கெட்டு, ஆஃப் ஓக்கு வந்து என்னென்னா ஆஃப் இல்லை ஆர்டர்ஸ், டிக்கு வந்து டிவிஷன், எம்முக்கு வந்து மல்டிப்ளிகேஷன், ஏக்கு வந்து அடிஷன், எஸ்ஸுக்கு வந்து சப்ராக்ஷன். ஃபஸ்ட்டு ஒரு டெரிவேஷன் இந்த மாதிரி சம்மு கொடுத்துட்டாங்களே, அதில் ப்ராக்கெட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராக்கெட்டை தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடணும். அதுக்கு அடுத்து ஆஃப் ஆர்டர்னா ஆஃப் ஆஃப் அதாவது 5 ஆஃப் 6 அப்படின்னு சொல்லி கொஷினில் கேட்டிருப்பாங்க. அப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து 5 ஆஃப், அப்போ 5 6 30, இந்த மாதிரி சால்வ் பண்ணணும். அதுக்கடுத்து டிவிஷன், அந்த டெரிவேஷன்லேயே டிவிஷன் இருக்கான்னு பார்க்கணும். டிவிஷன் இருந்தால் டிவிஷனை மொதல் பண்ணிடணும். அதுக்கடுத்து மல்டிப்ளிகேஷனை பண்ணணும். மல்டிப்ளிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடிஷன் பண்ணணும். லாஸ்ட் தான் நம்ம என்ன பண்ணணும்னா கழித்தலுக்கே வரணும். கூட்டல் இருந்தால் எல்லா கூட்டலையும் மொதல் கூட்டிட்டு அதுக்கடுத்து தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கழிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் நான்? டிவிஷன். ஃபஸ்ட்டு டிவிஷனை பண்ணிடணும். 1 3 3, 6 3 18. அதுக்கடுத்து மல்டிப்ளிகேஷன், 6 2 என்னது 12. அதுக்கடுத்து அடிஷனு ப்ளஸ் 4, 12 4 16. அதுக்கடுத்து என்னது சப்ராக்ஷன் மைனஸ் 6, 16 மைனஸ் 6 10. இதுதான் இந்த கொஷினுடைய ஆன்சர். இதே கொஷின் கேட்பாங்களான்னா கேட்கக்கூடாது. இதே மாதிரி இதிலே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நிறைய என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டெரிவேஷன்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க, ப்ராக்கெட் கொண்டு வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் ஆஃப் போட்டிருப்பாங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை உள்ளே இன்க்ளூட் பண்ணி இன்க்ளூட் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு சம் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா டஃப்னஸ் லெவல் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? இப்போ இந்த சம்முலே ஒரு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, இனிமேல் பார்க்கறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா இனிமேல் வர்றது ரொம்ப முக்கியமான இடம். அதாவது நமக்கே டவுட் ஆகும். நம்ம இத்தனை வருஷமாக மேக்ஸ் படிச்சிருப்போம், மேக்ஸ் படிச்சிருந்துமே நமக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், இது இப்படி வருமான்ற ஒரு டவுட் நமக்கு வரும். ஏன் அப்படின்னா அது நமக்கே குழப்பிடும். ஆனால் நமக்கு தெரியும், தெரிஞ்சுமே அந்த இடத்துல நம்ம விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பின்னாடி வர வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் சொன்னோமா, அந்த ப்ராக்கெட்டில் எந்த ப்ராக்கெட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கும். இந்த 3 ப்ராக்கெட் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாமில் கேட்பாங்க. Round bracket, curly bracket, square bracket. இந்த ப்ராக்கெட் வரிசையில் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்கு நீ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட் இருக்கிறத நீ முதல்ல என்ன பண்ணிடணும், சால்வ் பண்ணிடணும். அதுக்கடுத்து செகண்டு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா சால்வ் பண்ணணும். தேர்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கே வரணும். லாஸ்ட் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கொயர் ப்ராக்கெட்டை இருக்கிற நம்பர்ஸை நீங்கள் சால்வ் பண்ணணும். சரியா? இந்த ஆர்டரில் நீங்கள் என்ன பண்ணணும், சால்வ் பண்ணி பழகிக்கணும். ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் சால்வ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்து போக போக நீங்கள் டஃப்னஸ் கொஷின்ஸ் வரும்போது நீங்கள் கவலைப்படாமல் டக்கு டக்குன்னு போட்டு அவங்க கையை ஆட்டோமேட்டிக்காக அதை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்தது பேசிக் நம்பர் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேசிக் நம்பர் ரூல்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம simplification பண்ணும்போது இந்த விஷயம் பார்த்தோம், இதுனா இதுதான், இப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம டக்கு டக்குன்னு போட்டுட்டு போவோம் பார்த்தீங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பேசிக் நம்பர் ரூல்ஸ் சொல்லுவோம். சரி, அந்த பேசிக் நம்பர் ரூல்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கலாம். First even and odd number rule, odd rules. அதாவது ஒரு ஈவன் நம்பரையும் ஒரு ஈவன் நம்பரையும் கூட்டினாலோ இல்லை கழிச்சாலோ அதோடைய ஆன்சர் ஈவன் நம்பராக தான் இருக்கும். இதை நம்ம கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆன்சர் போடும்போது தப்பாக போட்டுருவோம். ஒரு ஈவன் நம்பரையோ ஒரு இரட்டைப்படை எண்ணையோ இன்னொரு ஒரு இரட்டைப்படை எண்ணையும் கூட்டினோம் அப்படின்னா ஒரு இரட்டைப்படை எண்ணு தான் ஆன்சராக வரும். அதே மாதிரி ஒரு ஒத்தைப்படை எண்ணையும் ஒரு ஒத்தைப்படை எண்ணையும் கூட்டணும் அப்படின்னா, அதாவது இங்கே வருங்க ஈவன் நம்பரா ரெண்டு ஒரு ஈவன் நம்பரு, இந்த ரெண்டு ஒரு ஈவன் நம்பர், ரெண்டு ரெண்டையும் கூட்டினா 4. சரியா போச்சா? அடுத்து ஆட் நம்பர் 1 ஒரு ஆட் நம்பர், இன்னொரு 1 ஆட் நம்பர், 1 1 ஆட் நம்பரா, ரெண்டையும் கூட்டினா என்ன ஆகும்? 2. ஈவன் நம்பர் வந்துருச்சா? இதுதான் ஆன்சர். இதை நம்ம என்ன பண்ணோம்னா, ரொம்ப நம்ம நிறையா சம் நிறையா நம்பரோ பெரிய பெரிய டிஜிட் வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா விட்டுருவோம். அந்த சம் வந்து பார்க்காம விட்டுறப்போ ஒரு டிஜிட் ஒரு நம்பர் மைனஸோ ப்ளஸ்ஸோ கூட குறையா இருந்தாலும் நமக்கு என்ன ஆகும்னா ஆன்சர் வந்து தப்பாக வரும், இல்லை ஆன்சர் வராமல் போயிடும். ஆனால் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து ஒரு ஈவன் நம்பரையும் ஒரு ஆட் நம்பரையும் ரெண்டுமே மாற்றி மாற்றி நம்ம கூட்டணும் அப்படின்னா எப்பயுமே ஒன்று தான், ஆட் நம்பர் தான் ஆன்சர் ஆகும். ஒரு ஈவன் நம்பரையும் ஒரு ஈவன் நம்பரையும் பெருக்கணும்னா ஈவன் நம்பர் தான் என்ன வரும், ஆன்சர் ஆகும். ஒரு ஈவன் நம்பரையும் ஒரு ஆட் நம்பரையும் பெருக்கணும் என்ன வரும், ஒரு ஈவன் நம்பர் தான் என்ன வரும், ஆன்சர் வரும். ஒரு ஆட் நம்பரையும் ஒரு ஆட் நம்பரையும் பெருக்கணும் என்ன வரும், ஆட் நம்பர் தான் வரும். 7 9 9 7 63. 63 என்னது, ஒரு ஆட் நம்பரு. சரியா போச்சா? இவ்வளோ தான். இந்த ரூல்ஸை என்ன பண்ணுவோம்னா ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கிட்டு ஒரு இது ரொம்ப அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் என்னென்னா நம்ம சில்லி மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிஸ்டேக்னால இதில் நம்ம விடலாம், அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் ரூல்ஸ். அதாவது ஒரு நம்பர் மொதல் நம்பர் பாசிட்டிவாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் பாசிட்டிவாக இருக்குன்னா ஆன்சர் பாசிட்டிவில் தான் இருக்கும். மொதல் நம்பர் நெகட்டிவாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஆன்சர் எதில் இருக்கும், நெகட்டிவில் தான் இருக்கும். மொதல் நம்பர் பாசிட்டிவில் ரெண்டாவது நம்பர் நெகட்டிவில் இருந்தால் அந்த பிக் நம்பருக்கு என்ன, அதாவது இங்கே வந்து என்ன இருக்கும், ப்ளஸ் 6 ப்ளஸ்ஸு மைனஸ் 3. இப்போ இதுக்கு என்ன ஆன்சரு, ப்ளஸ் 6ஆ? இங்கே இருக்க மாதிரி இருக்கா சைன், மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் 6 மைனஸ் மைனஸ் ஆயிரு, இங்கே 3. இப்போ ப்ளஸ் 6 மைனஸ் 3னா ப்ளஸ் 3. இந்த பெரிய நம்பருக்கான என்ன அடையாளம், ப்ளஸ் தானே இருக்குது, அந்த ப்ளஸ் தான் நம்ம இங்கே போடுறோம். புரியுதுங்களா? அடுத்து plus into plus plus positive, minus into minus plus, அதே ஆன்சரு. அதே மாதிரி ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்கினாலும் மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கினாலும் என்ன ஒரு நெகட்டிவ் தான் ஆன்சர் ஆகும். இது நம்ம எயித்துலேயே படித்தாச்சு. இருந்தாலுமே இந்த நேரங்களில் ஒரு ரெட்டு சும்மா கோத்ரூ மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து division rule. Dividing a number by 1 the number remain same. அதாவது ஒரு நம்பர், அதாவது 10 டிவைடட் பை 1 ஆன்சர் என்ன 10. ஒரு நம்பரை ஒன்றால் வகுத்தோம், எந்த நம்பர்னாலும் நம்ம ஒன்றால் வகுத்தோம்னா அதோட ஆன்சர் அதே நம்பர் தான். இப்போ 100 டிவைடட் பை 1 எவ்வளோ, 100. 1,00,000 டிவைடட் பை 1 என்னது, 1,00,000. அப்போ ஒரு நம்பரை ஒன்றால் நம்ம வகுத்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா அதே 1 தான் வரும்.
அதுக்கப்புறம் dividing a number by itself. அதாவது it self அப்படின்னா தன்னையே, ஒரு நம்பர் தன்னையே வகுத்துக்கிச்சு அப்படின்னா என்ன ஒரு ஆன்சர்? 1 தான் வரும். அப்போ 15 டிவைடட் பை 15 தன்னையே வகுத்துக்கிறது, அப்போ ஆன்சர் வந்து 1 வருது. 100 டிவைடட் பை 100 என்ன வரும் ஆன்சர்? 1 தான் வரும். அதாவது ஒரு நம்பர் தன்னையே வகுத்துக்குச்சு அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா என்ன வரும்? 0, 1 தான் வரும். அடுத்து dividing by a fraction multiplying by the reciprocal. அதாவது ஃப்ராக்ஷன்ஸு 1/5 டிவைடட் பை 5 பை 1/5 டிவைடட் பை 5/3 அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா இதை என்ன பண்ணால் ரெசிப்ரோக்கலாக கொண்டு வந்துடணும். ரெசிப்ரோக்கல்னால் 1/5 இங்கே இன்ட்டு போட்டோம் அப்படின்னா இந்த டிவைடு இன்ட்டாக மாறிடுச்சு அப்படின்னா இந்த 3 மேலே போயிடும், இந்த 5 கீழே வந்துடும். புரியுதுங்களா? இந்த 3 மேலே போயிடும், என்னது இந்த 5 கீழே வந்து இப்போ இதை பெருக்கலாம். அப்போ என்னது 3/25 தான் என்னது இந்த கொஷினுடைய ஆன்சர். புரியுதுங்களா? இதுதான் ரெசிப்ரோக்கல் பண்ணுறது. ரெசிப்ரோக்கல் பண்ணுறது அப்படின்னா இந்த டிவைடு கொடுத்தாங்க அப்படின்னா இது என்ன பண்ணிடுது மாற்றிடுது. டிவைடு அப்படின்னா என்ன வரும்னா இங்கே இருங்க 1/3 டிவைடு 5/3. புரியுதுங்களா? இப்போ நம்ம இதை எப்படி என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம மேலே கொண்டு போய் தான் என்ன பண்ணணும், மாற்றுற மாதிரி வரும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? அடுத்து ஜீரோ ரூல்ஸ். இந்த ஜீரோ ரூல்ஸ் தான் நமக்கு ரொம்ப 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 குழப்பத்திலேயே வச்சுருக்கும். அதாவது என்ன பண்ணலாம், ஒரு நேரம் நமக்கு கவன சிதறல நம்ம விடுறதுக்கான வாய்ப்பு இந்த இதெல்லாம் அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னா எனி நம்பர், ஒரு எந்த நம்பராக இருந்தாலும் சரி, அந்த நம்பரை நம்ம ஜீரோவால் பெருக்கணும் அப்படின்னா அந்த நம்பரோட ஆன்சர் ஜீரோவாக தான் இருக்கும். ஒரு நம்பர் 10 இன்ட்டு 0னா அதோட மதிப்பு 0. 755 இன்ட்டு 0னா என்னது? 0 தான் ஆன்சர் வரும். அதாவது அதே மாதிரி ஒரு நம்பரை ஜீரோவால் வகுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு நம்பரை, அதாவது 15 டிவைடட் பை 0, இதுக்கு ஆன்சரே கிடையாது, not define. இதுக்கு நம்ம ஆன்சர் என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஜீரோவால் ஒரு நம்பரை வகுக்க முடியாது. இதில் எவ்வளோ ஜீரோ இருக்குன்னு எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்? ஸோ இதுக்கு வந்து என்ன கிடையாது, ஆன்சரே கிடையாது, நம்மளால் இதை வகுக்க முடியாது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே இந்த கொஷின் தப்பாக இருக்கும். இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. மோஸ்ட்லி கேட்டால் இந்த மாதிரி கொஷின் தப்பாக இருக்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து திருப்பி செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து 0 டிவைடட் பை எனி நம்பர் இப்படி வந்துச்சுன்னா என்ன வரும் ஆன்சரு? இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 0 divided by any number. Any நம்பருக்கு நம்ம 15 விட்டுட்டோம். என்ன ஆன்சர் வரும்? 0 தான் ஆன்சர் வரும். புரியுங்களா? அப்போ மேலே அதாவது நியூமரேட்டரில் 0 வந்துச்சு அப்படின்னா அந்த ஹோல் டேர்மும் என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். அந்த மொத்த கொஷினுமே என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி மொத்தமாக 0 ஆயினா நம்ம சிம்பிளிஃபிகேஷனில் நிறையா சம் டக்கு டக்குன்னு அடி ஆகி போயிட்டே இருக்கும். அடுத்து square and square root rules. ஸ்கொயரும் square root ரூட்டும், அதாவது எப்படின்னா இப்போ பாருங்களேன், 16, இதுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன வரும்? 4 வருமா?
இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 4 வரும். ஸ்கொயர் ரூட்டு மைனஸ் 16 போட்டிருந்தாங்க அப்படின்னா வெறும் 4 தான் வரும். ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் என்ன ஆயிரும்? பாசிட்டிவ் ஆயிரும். ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன ஆயிரும்? இங்கே வருங்களா, நெகட்டிவ் என்ன ஆயிரும்? பாசிட்டிவ். ஏன் அப்படின்னா 2 4 மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4, மைனஸும் மைனஸும் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். 4 4 16 ஆயிரும். புரியுதுங்களா? அப்போ இதுதான் ஆன்சர். அப்போ இங்கே மைனஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, அந்த மைனஸ் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? எடுத்துக்கிறோம். எடுத்ததுனால என்னவாகுது இங்கே நமக்கு? மைனஸ் 16 இங்கே என்ன ஆயிரும்? ப்ளஸ் 4 ஆயிரும். சரிங்களா? அதுக்கடுத்து positive numbers equal to positive result only. Positive number இதாக பார்த்தீங்களா 16. இந்த பாசிட்டிவ் நம்பர் என்னவாகும்? எப்பயுமே பாசிட்டிவ் நம்பராக தான் ரிசல்ட் கொடுக்கும். பாசிட்டிவாக ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன வரும்? பாசிட்டிவ் வரும். நெகட்டிவாக ஸ்கொயர் பண்ணாலும் என்ன வரும்? பாசிட்டிவ் வரும். ஆனால் நெகட்டிவ் நீங்கள் அங்கே எடுத்து பார்ப்போம். ஸ்கொயர் ரூட் எடுத்தால் எப்போயுமே எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான் வரும். ஸ்கொயர் ரூட்டுக்கு எப்பயுமே பாசிட்டிவ் ரிசல்ட்டு. ஆனால் க்யூப் ரூட்டுக்கு அந்த மாதிரி வராது. ஏன் அப்படின்னா இங்கே பாருங்களேன், மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2. சரிங்களா? இப்போ க்யூப் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மைனஸும் மைனஸும் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். ஆனால் இங்கே ஒரு மைனஸ் இருக்குங்களா, இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் இன்ட்டு பண்ணோம்னா என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிருமா? அப்போ 2 2 4, 4 2 8. அப்போ மைனஸ் 2 க்யூப் என்ன அப்படின்னா என்ன வரும்? மைனஸ் 8 தான் வரும். இப்போ மைனஸ் 2ஓட ஸ்கொயரு கேட்டாங்க அப்படின்னா 4 நம்ம போட்டலாம். ஏன்னா மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஆனால் க்யூப்னால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை மைனஸை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு மைனஸும் ஒரு மைனஸும் அடி ஆயிரும். மீதி ஒரு மைனஸ் இருக்கனால நம்ம என்ன பண்ணுறோம்னா மைனஸ் போடுறோம். இதுதான் ஸ்கொயருக்கும் க்யூபுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸ்கொயரில் வந்து எல்லாமே ரிசல்ட் எல்லாம் பாசிட்டிவ் வரும். ஆனால் க்யூப்பில் எல்லா ரிசல்ட்டுமே நெகட்டிவ்ல தான் வரும். மைனஸ் போட்டு தான் என்ன வரும்? எல்லா ரிசல்ட்டுமே வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஃப்ராக்ஷன்ஸ் ரூல். ஃப்ராக்ஷன் ரூல்னால் என்ன அப்படின்னா டிவைடை பேஸ் பண்ணி வர்றதா நம்ம சொல்லுவோம். இது நியூமரேட்டர்னா என்ன அப்படின்னா ஒரு டிவைட் பண்ணும்போது மேலே ஒரு நம்பர் கீழே ஒரு நம்பர் இருக்கும். இந்த மேலே இருக்க நம்பர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நியூமரேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இங்கிலீஷில். கீழே இருக்க நம்பர் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டினாமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே என்ன கொடுத்துருவாங்கன்னா ஸ்மால் நியூமரேட்டர் பிக் டினாமினேட்டர். அதாவது மேலே ஸ்மால் 1, கீழே பிக் டினாமினேட்டர் 2. அப்போ 1/2ஓட ஆன்சர் என்னது? 0.5. அப்போ வேல்யூ எவ்வளோவா இருக்கும்? ஸ்மாலாக தான் இருக்கும். புரிஞ்சுங்க நான் சொல்கிறது? ஸ்மால் நியூமரேட்டர் மேலே ஸ்மால் நியூமரேட்டர் கீழே பிக் டினாமினேட்டர். இதை விட இது பெருசாக தானே இருக்குது. அப்போ பிக் டினாமினேட்டர். இது ரெண்டையும் டிவைட் பண்ணோம்னா ஆன்சர் என்ன வரும்னா 0.5. இது வேல்யூ வந்து கொஞ்சம் ஸ்மாலாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்து big numerator and small denominator. Big நியூமரேட்டர்னு என்னது? ஒரு 10 வச்சுக்கலாம், கீழே ஒரு 2 வச்சுக்கலாம். ஒரு 2 2 ஐ ரெண்டா 10. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 5. பிக் வேல்யூ வருதா? இதை விட இது பிக் வேல்யூவாக தானே இருக்குது. அப்போ 5. புரியுதுங்களா? இதுதான் ஃப்ராக்ஷன் சொல்லு. அதாவது நம்ம simplification சம்ஸ் வரும்போது நம்ம அடிச்சு கொடுக்கும் போதோ வைக்கும் போதோ இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம டக்கு நம்ம அவசரத்தை செய்யும்போது மாற்றி செஞ்சுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அடுத்து நியூமரேட்டர் சின்னதாக இருந்துச்சுன்னா வேல்யூ சின்னதாக இருக்கும், டினாமினேட்டர் சின்னதாக இருந்துச்சுன்னா வேல்யூ பெருசாக இருக்கும். அவ்வளோதான்.
Thank you friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நீங்கள் இதில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஷின் வேணும் அப்படின்னா என் சேனல்லே கீழே ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன். Simplification கொஷின்ஸ் வீடியோ ஒரு 100 கொஷின்ஸ் இருக்கும். அந்த வீடியோவை போய் நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். நான் வந்து வீடியோவோட லிங்க்கை வந்து கீழே வந்து ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன். Thank you friends.